بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله المولانا العظيم. وقال حبيبنا صلى الله وآله وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. முகநூல் நண்பர்களே, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கல்முனை கிளை வழங்கக்கூடிய இந்த விசேஷமான பயானுடைய நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை முதாக்கரா செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஒரு மனிதனுக்கு பல சந்தர்ப்பங்களையும் பல நிஅமத்துக்களையும் அருட்கொடைகளையும் அல்லாஹு தாலா வழங்கி கொண்டே இருக்கின்றான். அந்த வரிசையிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய வாழ்க்கையில் ஆகப்பெரிய ஒரு நிஅமத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். ஆகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதுதான் இந்த சங்கையான முபாரக்கான ரமலானுடைய மாதம். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் என்பது சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. அனைத்து மாதங்களையும் விட, ஏனைய பதினொரு மாதங்களையும் விட ஃபலாயில்களாலும் சிறப்புகளாலும் மிக முக்கியமான ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள், இது ஆக மிக முக்கியமான நாட்கள். காரணம், இந்த நாட்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததொரு இரவை அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கின்றான். அந்த இரவை நாங்கள் ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அன்பார்ந்தவர்களே, அதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அந்த இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி எங்களால் முடியுமான நாங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவை மறைத்து வைத்திருக்கின்றான்.
அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க லைலத்துல் கத்ருடைய இரவை ரமலானுடைய கடைசி பகுதியிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. மற்றும் ஒரு ரிவாயத்தில் நபி அவங்க சொன்னாங்க, அதிலும் குறிப்பாக அந்த கடைசி பத்துல ஒற்றைப்படையான நாட்களிலே நீங்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் சொற்ப காலம்தான் எங்களுக்கு எஞ்சி இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு முடியுமான அளவுக்கு நாங்கள் இபாதத் செய்கின்றோம், முயற்சி செய்கின்றோம். காரணம், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை என்னுடைய வாழ்க்கையை நான் அடைந்து கொள்ள வேண்டும். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் என்னையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன சிறப்புகளை எல்லாம் சொல்லி இருக்கின்றார்களோ அத்தனை சிறப்புகளையும் நன்மைகளையும் நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்கள் முடியுமான இபாதத்துக்களிலே முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய முயற்சிகளையும் எங்களுடைய ஒவ்வொரு இபாதத்துக்களையும் கபூல் செய்ய வேண்டும். என்றாலும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இவ்வளவு முயற்சி செய்தும் இவ்வளவு இபாதத் செய்தும் சில காரணங்களினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்காமல் அல்லாஹு தஆலா சில தன்மைகளினால சில காரணங்களினால் அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் அன்பார்ந்தவர்களே, இது ஒரு பலகீனமான ஹதீஸாக இருந்தாலும் இந்த ஹதீஸுடைய விடயத்திலே நாங்கள் பயப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹு தாலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா மன்னிப்பை வழங்குகின்றான், நான்கு மனிதர்களை தவிர. இந்த நான்கு மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா அது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தாலும் அவர்கள் எவ்வளவுதான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தாலும் அவர்களுடைய அந்த நிலைப்பாடிலிருந்து அவர்கள் தௌபா செய்யாத வரைக்கும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த இரவிலே தௌபாவை நசீபாக்க மாட்டான். அதிலே முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதுமிரு ஹம்ரின், போதை வஸ்துக்கு அடிமையானவர். இந்த போதை வஸ்துக்கு அடிமையானவர் அன்பார்ந்தவர்களே, இவர் அவருடைய அந்த நிலைப்பாடிலிருந்து அவருடைய அந்த போதை வஸ்திலிருந்து தௌபா செய்யும் வரைக்கும் அல்லாஹு தாலா அவர் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே எவ்வளவு அமல் செய்தாலும் அவர் எவ்வளவு இபாதத் செய்தாலும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நேர்களே, அல்லாஹு தாலா அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான்.
இரண்டாவது மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆக்குல் லிவாலிதைஹி, தங்களுடைய பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர், நோவினை செய்யக்கூடிய பிள்ளைகள், இவர்களுக்கும் அல்லாஹு தஆலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே மன்னிப்பை வழங்க மாட்டான். அன்பார்ந்தவர்களே, அவர் எவ்வளவு முன்சஃப்ல இருந்து கொண்டு நெத்தி கருக்கு அவர் இபாதத் செய்தாலும், ஏன் அவர் காபாவுக்கு போய் அந்த ஹஜருல் அஸ்வத்துக்கு முன்னால இருந்து அல்லாஹ்விடத்தில் இரத்த கண்ணீர் வடித்தாலும் அன்பார்ந்தவர்களே, அவருடைய அந்த பாவத்திலிருந்து அவர் விடுபடாத வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவதாக இந்த தன்மைகளிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இருக்கின்றார்கள், ஆ இபாதத் செய்யக்கூடிய மக்கள், ஆ சமூகத்திலே பல சேவைகள் செய்யக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். என்றாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அன்பார்ந்தவர்களை இப்படியான சில பாவங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. தங்களுடைய பெற்றோர்களோடு தன்னுடைய அம்மா வாப்பாவோடு பேசாத எத்தனையோ மக்கள் இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஆக பெரிய பெரிய ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் நாங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். நாங்கள் மிகவும் அவதானமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய தாய், எங்களுடைய தந்தை எங்களினூடாக மனம் நொந்து விட்டாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு எங்களினூடாக அவங்க வேதனை அடைந்து விட்டாங்கன்னு சொன்னா, அன்பார்ந்தவர்களே, அவங்களோட உள்ளம் நொந்துட்டுன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயும் எங்களுக்கு கேவலத்தை தருவான், எங்களுடைய மௌத்துக்கு பின்னாலேயும் கேவலத்தை தருவான். எனவே நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு முன்னால் வந்த சஹாபாக்கள், பெரியார்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் மிச்சம் கவனமாக, எந்த அளவுக்கு அதபாக ஒழுக்கமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, சஹாபாக்கள்ல சஹாபாக்கள்ல தங்களுடைய தாயோட அழகான முறையில, இஹ்சானான முறையில, அபர்ரஹுமா, அதே போன்று அழகான முறையில நடந்து கொண்டவங்க இரண்டு சஹாபாக்கள். முதலாவது சொல்றாங்க ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அன். இவங்க தங்களுடைய தாய்க்கு அதிகமான முறையிலே ஹிதும செய்யக்கூடிய ஒரு சஹாபியாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹாரிசா, நான் சொர்க்கத்துல நீங்க குர்ஆன் ஓதுறத்த சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொல்றாங்க. நீங்க உலகத்துல என்ன அமல் செய்றீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட சந்தர்ப்பத்துல ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உலகத்தில் நான் பெரிதாக எந்த ஒரு அமலும் செய்ததில்லை, ஆனால் நான் ஆதரவு வைக்கின்றேன், எனது தாயோட நான் அன்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய தாய்க்கு நான் என்னால் முடியுமான ஹிதுமத்துக்களை செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த உபகாரம், இந்த ஹிதுமத், இந்த இபாதத், இதன் காரணமாகத்தான் நீங்கள் நான் சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்டிருக்கலாம் என்பதாக ஹாரிசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவங்கள பற்றி சொல்லப்படுகிறது, ஹாரிசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு தங்களுடைய தாய்க்கு ஹிதும செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்காங்கன்னு சொன்னா, தங்களுடைய காய் தன்னுடைய தாயினுடைய பாதங்களை அவங்க மசாஜ் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதே போன்று தன்னுடைய தாயினுடைய தலைக்கு எண்ணெய் போட்டு தலைவாரக்கூடியவங்களாக இருந்தாங்க. இவ்வாறு பல ஹிதுமத்துக்களை தாய்க்கு செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க ஹசரத் ஹாரிசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அதே போன்று அன்பார்ந்தவர்களே, ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இவங்களும் தங்களுடைய தாயோடு மிகவும் இரக்கமாகவும் மிகவும் பணிவாகவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சஹாபியாக இருக்காங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களே சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம் முதல் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம் முதல் என்னுடைய தாயை நான் ஏறெடுத்து பார்க்கவில்லை, நான் என்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கல. காரணம், தாயோடு இருக்கக்கூடிய அந்த அதபு, ஒழுக்கம், மரியாதையின் காரணமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம் முதல் என்னுடைய தாயை தலை நிமிர்ந்து பார்த்ததில்லை என்பதாக சொல்றாங்க. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு சஹாபாக்கள் தங்களுடைய பெற்றோர்களோடு ஒழுக்கமாக அதபாக நடந்து கொண்டிருக்காங்க. அது மாத்திரமல்ல அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எவ்வளோ பெரிய ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அதிகமான ஹதீஸ்களை ரிவாய் செய்த ஒரு சஹாபி. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தங்களுடைய தாயோட எந்த அளவுக்கு ஒழுக்கமாக நடப்பாங்கன்னு சொன்னா, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அவங்களுடைய தாய் அழைக்கின்றார். யா அபா ஹுரைரா, யா அபா ஹுரைரா என்று தன்னுடைய மகனை தாய் அழைக்க. அந்த சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய தாயுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கும் முகமாக சொல்றாங்க, லப்பைக் யா உம்மி, லப்பைக், லப்பைக் என்று சொல்றாங்க, இதோ ஆஜராகி விட்டேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட உள்ளத்துல வருது, நான் எனது தாயினுடைய சத்தத்துக்கு மேலால எனது சத்தத்தை உயர்த்தி விட்டேன்.
என்னுடைய தாய் என்னை அழைத்தால் அந்த சத்தத்துக்கு மேலால எனது சத்தம் உயர்ந்து விட்டது என்ற ஒரே காரணத்தால அன்பார்ந்தவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த பாவம் அதை ஒரு பாவமாக நினைச்சி பல நாட்களாக இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அந்த பாவத்துக்கு பரிகாரமாக சந்தைக்கு போய் இரண்டு அடிமைகளை வாங்கி உரிமை விடுறாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை பாருங்க, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்காங்க. இன்றைக்கு எங்களுடைய ஹாலாத் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய பெற்றோர்களோட நாங்கள் நடந்து கொள்கிறோம், அவங்களோட எந்த முறையில் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய செயல்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றது, நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களை நாங்களே கேள்விகளுக்கு கேட்டுக்கொள்ளணும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஒரு அமானிதம். நாங்கள் எங்களுடைய பெற்றோருக்கு நாங்கள் ஹிதுமை செய்கிறது இது ஆகப்பெரிய ஒரு பாக்கியம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு வலியுல்லா, ஒரு அல்லாஹுடைய ஒரு அடியார் ஒரு ஊரை கடந்து செல்கின்றார். அந்த ஊரினுடைய மக்பராவை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் என்ன ஆச்சரியம் என்று சொன்னா, அந்த மக்பராவுல ஒரு கபர்ல இருந்து கழுதையினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. சுபஹானல்லாஹ், அந்த மக்பராவுல கழுதையினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. என்ன ஆச்சரியம், அந்த கபர்ல இருந்து கழுதையினுடைய சத்தம் கேட்குதே என்று அந்த அல்லாஹுடைய இறைநேசர் பார்த்துட்டு அந்த ஊருக்கு போய் விசாரிக்காரு, இந்த கபரு யாருடைய கபர், இந்த கபர் யாருடைய கபர் என்பதாக அந்த மனிதர் விசாரிக்கார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்க இருந்த மக்கள் சொல்றாங்க, இது யாருடைய கபருண்டா, இது ஒரு வாலிபருடைய கபர். இந்த வாலிபருடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, இவர் அதிகமான முறையில சாராயத்தை குடிச்சு கொண்டு போதை வஸ்தை குடிச்சு கொண்டு என்ன செய்வார்னு சொன்னா, தன்னுடைய தாயிடத்துல வந்து கழுத கத்துறதை போல கத்துவாரு. கழுத கத்துறதை போல கத்துவாரு. தன்னுடைய தாயை கழுதை கழுதை என்பதாக கூப்பிடுவார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். அவருடைய மௌத்தாகி அவருடைய கபர்ல இருந்து கழுதையினுடைய சத்தத்தை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களுடைய விடயத்தில் மிச்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நாங்கள் அதிகமாக எங்களுடைய பெற்றோருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். சில ரிவாயத்துக்களில் வந்திருக்கு, யாருடைய துவாவுல பெற்றோர்கள் சேர்க்கப்படவில்லையோ, யார் தன்னுடைய துவாவுல தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு துவா செய்யவில்லையோ அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதாக வந்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு படிச்சு தாரான் நாங்கள் எப்படி துவா செய்யணும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா.
யா அல்லாஹ், எங்களுடைய சின்ன பருவத்தில் எங்களோட எப்படி இரக்கமாக அன்பாக எங்களை வளர்த்தாங்களோ அதே போல யா அல்லாஹ் அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டிடு, அன்பு காட்டிடு என்று துஆ செய்யுமாறு அல்லாஹ்வே எங்களுக்கு படிச்சு தாரான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம் ஒரு அதிக ஒரு அரிய ஒரு சந்தர்ப்பம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எத்தனையோ பேர் எங்களுடைய பெற்றோர்களோட நாங்கள் பேசாமல் இருப்போம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களோட நாங்கள் பேசணும், சலாம் சொல்லணும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்களில் யாராவது உயிரோட இருப்பாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஹிதுமை செய்யக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அவங்களுடைய துவாவை பெறக்கூடியவங்களாக நாங்கள் மாற வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரு தங்களுடைய பெற்றோருக்கு நோவினை செய்கிறாங்களோ அவங்களுடைய பாவத்தை அது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாம் நபர் அன்பார்ந்தவர்களே, காத்தி அர் ரஹம், உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய மனிதன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் பல உறவுகள் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இரத்த உறவுகள் என்று இந்த பல உறவுகளை ஒரு பின்னி பிணைங்கப்பட்டவன் தான் மனிதனாக இருக்கின்றான். எனவே இந்த உறவுகளோடு நாங்க மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இருக்காங்க அன்பார்ந்தவர்களே, இபாதத் செய்யக்கூடிய மக்கள் தான், தொழக்கூடியவர்கள் தான், அதிகமாக சதக்காக்கள் தான தர்மங்கள் கொடுக்கக்கூடியவங்க தான். ஆனா அவங்களுடைய குடும்பத்தோடு அவங்க பேசுறல்ல, அவங்களுடைய நான தம்பியோடு அவங்க பேசுறல்ல, அன்பார்ந்த அவங்களுடைய சாட்சியோட பேசுறல்ல, அவங்களுடைய இரத்த உறவோட பேசாத எத்தனையோ மக்கள் இன்றைக்கு எங்களுடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்காங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஆகப்பெரிய ஒரு பாவமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுடைய அந்த ரஹ்மத் ஒரு கூட்டத்துக்கு இறங்காது, அந்த கூட்டத்திலே காத்தி ஒரு ரஹம், உறவுகளை துண்டிக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா அந்த கூட்டத்துக்கு, அந்த சமூகத்துக்கு அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத்தை இறக்க மாட்டான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க மிச்சம் கவனமாக இருக்கணும் எங்களுடைய உறவுகளோடு. இன்றைக்கு சமூகத்துல உலகத்துடைய அற்ப ஒரு இன்பத்துக்காக வேண்டி, ஒரு அற்ப சொற்புக்காக வேண்டி, அதனை அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி பல வருடங்களாக மௌத்துக்கும் சரி ஹயாத்துக்கும் சரி என்று இன்றைக்கு எத்தனையோ மக்கள் பேசாதவர்களாக இருக்கக்கூடியதாக நாங்கள் காண்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த பாவத்திலிருந்து நாங்கள் தௌபா செய்யாதவரை நாங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தாலும், நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு தௌபா செய்தாலும் அல்லாஹு தாலா எங்களுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான், எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். நாலாவது நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஷாஹின், முஷாஹின் என்று சொன்னா யாரு? தன்னுடைய சகோதரரோடு பேசாமல் இருக்கக்கூடிய மனிதர். தன்னை உள்ளத்துல வஞ்சகத்தோடு மற்ற மக்களுடைய குறைகளை உள்ளத்துல வச்சு கொண்டு மற்ற மக்களோட பேசாம இருக்கக்கூடிய மனிதர். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய ஷரியத் மூன்று நாளைக்குத்தான் ஒருவரோடு பேசாமல் இருக்கிறதுக்கு அனுமதி தந்திருக்கின்றது. நாங்கள் மூன்று நாளைக்கு மேலால யாரோடும் பேசாமல் இருக்க முடியாது. நாங்கள் அவரை சந்திக்கக்கூடிய நேரத்திலே சலாம் சொல்ல வேண்டும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே. அப்படி இல்லாம நாங்க சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி நாங்க இன்னும் ஒருவரோட பேசாம இருப்போமாக இருந்தால் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாவத்தினால அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் அடைந்தாலும் அதற்கு எவ்வளவு நாங்கள் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய பாவத்தை, எங்களுடைய பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அடுத்த ரமலான் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா யாராலும் சொல்ல முடியாது. கஷ்டப்பட்டு நாங்கள் இபாதத் செய்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. பல தியாகங்களோடு தூக்கத்தை தியாகம் செய்து பல தியாகங்களோடு நாங்கள் அமல் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய அமல்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்குரிய என்னெல்லாம் முயற்சிகள் இருக்கின்றதோ அத்தனை முயற்சிகளிலும் நாங்கள் ஈடுபட வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று நாங்கள் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதிலும் குறிப்பாக அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்கள் பலஸ்தீனிலே பல சிரமங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல மக்கள் ஷஹீதாகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹு தாலா விசேஷமாக ஒரு நோன்பாளியுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதம். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அந்த மக்களுக்காக வேண்டி நாங்கள் துஆ செய்ய வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இதுதான் நாங்கள் அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய ஆக ஒரு சிறிய ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அதிகமாக அவங்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். அதே போன்று உலகத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அதே போன்று இத்தக்கமினாரையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் துஆ செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இந்த தந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை மிக பெருமதியான முறையிலே கழிப்பதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.